வணக்கம் வீரயுக நாயகன் வேள்பாரி பின்னிரவு கடந்தது எவ்வியூருக்குள் நுழைய இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுமோ தெரியவில்லை இரவும் புதிதல்ல காடும் புதிதல்ல ஆனால் இரவில் காட்டுக்குள் பெரியவர்களின் துணையின்றி பயணித்தல் புதிது காட்டில் கண்களை கட்டி விளையாடும் பேராபத்து நிலத்தில் இருக்கிறது அந்த நிலத்தின் வாகும் வடிவும் தெரியாமல் நடப்பது மீள முடியாத ஆபத்தை அடுத்த அடியில் நமக்கு தந்து முடிக்கும் முடிநாகன் அச்சமின்றி வழிநடத்தி சென்றான் குறுங்கட்டிக்கு இந்த பகுதியில் காட்டைப் பற்றி நன்கு தெரியும் அவன் பெரிய கிழவியோடு சேர்ந்து இரு மாதங்களுக்கு முன் இந்த காடு முழுவதும் அலைந்து திரிந்தான் எவ்வியூரில் இரவுகளில் ஏற்றப்படும் கொம்பன் விளக்குக்கு ஒவ்வொரு பருவகாலத்துக்கும் காலத்துக்கும் ஏற்ப நாகக்கழிவும் நஞ்சு பிசினும் மாற்றி பூசப்படும் மழைக்காலத்தில் விளக்குகளை நோக்கி எண்ணிலடங்கா பூச்சியினங்கள் வந்து குவியும் அவற்றை விரட்ட புதிய சேர்மானத்தோடு கொம்பன் விளக்கை உருவாக்க வேண்டும் அதற்கு மிக அதிக அளவு தேவைப்படுவது செவ்விரியனின் கழிவும் மலைநாகத்தின் தான் அவற்றை காடுகளுக்குள் சேகரிக்கும் வேலையை முதுப்பெண்கள் செய்கின்றனர் குறுங்கட்டி தன் கிழவியோடு இந்த காடு முழுவதும் அலைந்தான் பாறை இடுக்குகளிலும் மரத்தின் ஓரங்களிலும் மக்கிய செத்தைகளுக்குள்ளும் அவற்றைத் தேடினர் மண்புழு அளவு கணம் கொண்ட காய்ந்த குச்சியை போன்று கிடக்கும் செவ்வியனின் கழிவை எடுத்து இச்சி பிசினை கலந்து கொம்பன் விளக்கின் மேல் மெழுக வேண்டும் அந்த சேர்மானத்தில் விளக்கின் சுடற்பட்டு கருகி மேலெழும்பும் புகையும் வாசனையும் காட்டின் எந்த பூச்சியையும் நெருங்க விடாது இந்த மழைக்காலம் தொடங்கும் முன்பிருந்தே கிழவியோடு சேர்ந்து இந்த மலையெங்கும் அலைந்து திரிந்தான் குறுங்கட்டி எனவே அவனுக்கு இந்த காடு மிக நன்றாக வசப்பட்டிருந்தது சிற்றாற்றை கடந்து மேலே ஏறியவுடன் முடிநாகனை முந்திக்கொண்டு பாய்ந்தன குறுங்கட்டியின் கால்கள் சிறு இடரும் இல்லாமல் மிக தெளிவாக வளைந்து நெளிந்து பாறைகளை கடந்து பாய்ந்து கொண்டிருந்தான் அவன் இளமனும் உளியனும் ஆயுதங்களை கவனமாக ஏந்தி பிடித்தபடி ஓடி வந்து கொண்டிருந்தனர் தங்களுக்குள் ஒரு சொல்கூட பேசிக்கொள்ளாத போதும் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றின் கவனம் செலுத்தினர் எல்லோரையும் ஓடவிட்டு கடைசியாக வந்து கொண்டிருந்தான் முடிநாகன் அவனின் கண்கள் விலங்குகள் ஏதேனும் தெரிகின்றனவா என துழாவின பின்னரவின் சரிபாதி நேரத்தில் அவர்கள் எவ்வியூருக்குள் நுழைந்தனர் பாரியை எழுப்பிய வீரர்கள் மாணவர்கள் அவசரமாக பார்க்க வந்துள்ளனர் என சொன்னார்கள் பாரிக்கு காரணம் புரியவில்லை ஆனாலும் அவர்களிடம் விளக்கம் கேட்பதை தவிர்த்தபடி எழுந்து வெளிவாசலுக்கு வந்தான் மாணவர்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் மூச்சுரைத்தபடி கை கால்களை நீட்டிக் கிடந்தனர் பாரி வந்ததும் சட்டென எழுந்திருக்க நினைத்தனர் முடியவில்லை ஐவரையும் பார்த்தான் பாரி முடிநாகன் மெல்ல எழுந்தான் பேசப்போகும் வார்த்தை தொண்டை குழிக்குள் எவ்வளவு கசப்பை கொட்டப் போகிறதோ என்ற அச்சம் மேலெழுந்தது பாரியை எழுப்பும்படி வீரர்களுக்கு சொல்லி புரிவைக்கும் முன்பே இருமுறை வயிறு குமட்டி வாந்தி எடுத்து விட்டான் உதவி செய்ய வந்த இளமனால் ஒற்றை சொல்லுக்கு மேல் பேச முடியவில்லை ஓடிவந்த களைப்பும் தாகமும் தொடர்ந்தன எச்சில் ஊறுவதால் கசப்பு நிற்காமல் சுரந்து கொண்டிருந்தது அவற்றையும் மீறி சிறு சொல் பேசினாலே உமட்டலால் குடல் வெளிவருவதைப் போல அடிவயிறு பிரட்டி கொண்டு வருவதை மாணவர்களால் தாங்க முடியவில்லை ஏதோ சொல்ல வருகிறார்கள் என்னவென்று புரியவில்லை என்றுதான் வீரர்கள் பாரியிடம் சொன்னார்கள் முடிநாகன் எழுந்து நின்று மீண்டும் கசப்பை விழுங்க முடிவு செய்தபடி சொன்னான் தேக்கன் உங்களை அழைத்து வரச் சொன்னார் முடிநாகனின் முகத்தை உற்று பார்த்தான் பாரி ஊறி பெருகும் கசப்பு அவனின் நாக்கை பிடுங்கிக் கொண்டிருந்ததே அந்த முகம் வெளிப்படுத்தியது தேக்கன் ஏன் என்னை அழைத்து வரச் சொல்ல வேண்டும் இரவோடு இரவாக இவர்களை மட்டும் ஏன் அனுப்பியுள்ளான் என சிந்தித்தபடியே ஒவ்வொருவரையும் பார்த்தான் கை கால்கள் எல்லாம் இழுபட்டு ஆங்காங்கே குருதி கசிந்தபடி இருந்தது வழக்கமாக காடறிய உள்ளே அழைத்து சென்றுதான் பயிற்சி கொடுப்பான் தேக்கன் இம்முறை உள்ளே அழைத்து செல்லவே பயிற்சி தேவை என முடிவு செய்து விட்டான் போலும் என தோன்றியது கேள்வி கேட்டு இவர்களை மேலும் கசப்பை விழுங்க விட வேண்டாம் என்று முடிவு செய்த பாரி ஓய்விடுங்கள் காலையில் போவோம் என்று சொல்லிவிட்டு மாளிகையை நோக்கி திரும்பினான் திரும்பி அவனின் கையை சற்றும் எதிர்பாராமல் இறுகப்பற்றினான் பற்றினான் முடிநாகன் உடனிருந்த வீரர்களுக்கு என்னவென புரியவில்லை முடிநாகனின் கழுத்து நரம்பெல்லாம் விடைத்து கண்கள் பிதுங்கின அவனின் தோள்பட்டைகள் ரத்த விழாராக இருந்தன அவனின் முகம் சொல்ல வருவது என்னவென புரியவில்லை ஆனால் மாணவர்கள் மன்றாடுகிறார்கள் என்பது மட்டும் புரிந்தது தேக்கன் முதல் நாளிலேயே பயிற்சியை இவ்வளவு கடுமையாக ஏன் தொடங்கினான் என சிந்தித்தபடியே சரி புறப்பட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றான் பாரி மாணவர்கள் சற்றே நிம்மதியடைந்தனர் சிறிது நேரத்தில் வெளியேறி வந்தான் குளிர் நடுக்கம் குறைவாகத்தான் இருந்தது இருளின் கடைசி முடிச்சு அவிழ இன்னும் நேரம் இருந்தது தேக்கன் எங்கே வரச் சொன்னார் என கேட்டான் பாரி ஆதிமலையின் எலிவால் முகட்டுக்கு என பதில் சொன்னது உளியன் எப்படி இவ்வளவு துணிவாவனுக்கு வந்தது என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்க கைகளால் தொண்டைக்குழியை பீத்து எடுப்பதைப் போல நெறித்தான் அதையும் மீறி குமுட்டல் வெளிவந்து கொண்டிருந்தது பாரிக்கு வியப்பு அதிகமானது பயிற்சியின் முதல் நாளே இரவு முழுவதும் ஓடவிட்டு மறுபடியும் அவ்வளவு தொலைவு ஏன் வர சொல்ல வேண்டும் பாரி குழம்பு எப்படியே நின்று கொண்டிருந்தான் பொழுதாகி கொண்டிருந்தது மாணவர்களின் பதற்றம் அதிகமானது இவ்வளவு நேரமும் பேசுவதைப் பற்றி நினைக்கவே முடியாமல் இருந்த ஆயன் சூழலை புரிந்து கொண்டு சொன்னான் எதிரிகள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் சின்ன புன்முறுவலோடு அவனை பார்த்தான் பாரி தேக்கன் சொன்ன கதையை உண்மை என நம்பியே இவர்கள் இவ்வளவு தொலைவு வந்துள்ளனர் தேக்கனின் பயிற்சி உடலுக்கும் அறிவுக்கும் சம அளவு முக்கியத்துவம் உள்ளதாக இருக்கும் இவர்கள் ஒன்றில் வெற்றி பெற இன்னொன்றில் தோற்று கொண்டிருக்கிறார்கள் குதிரை பாதைகள் எல்லைப்புற மலைகளுக்குத்தான் இருக்கின்றன எலிவால் முகட்டுக்கெல்லாம் மனிதர்கள் நடந்து போவதே கடினம் முதல் நாளே இந்த கடின பயிற்சியை ஏன் கொடுத்தான் தேக்கன் அதுவும் ஐந்து பேருக்கு மட்டும் இவர்களை மட்டும் சோதித்து பார்க்க சிறப்பு காரணம் என்னவாக இருக்கும் என எண்ணிய கணத்தில் மறு சிந்தனை வந்தது மற்ற அறுவரும் எந்த திசை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ தேக்கனின் நோக்கம் எதுவாக இருக்கட்டும் மாணவர்களை மீண்டும் தேக்கனிடம் கொண்டு சேர்க்கும் முறை தான் அவர்களுக்கு ஆசானாக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் முடிவு செய்துவிட்டு மாளிகையை விட்டு வெளியேறி வந்தான் பாரி உடன் வீரர்களும் வந்தனர் இவர்களே இருள் அப்பி இந்த காட்டுக்குள் தனியாக வந்துள்ளனர் நான் வீரர்களோடு போனால் நன்றாகவா இருக்கும் என்றான் வீரர்கள் நின்று கொண்டனர் பின்னால் வந்து கொண்டிருந்த மாணவர்கள் இந்த உரையாடலை அறியவில்லை எவ்வியூரின் எல்லை தாண்டி காட்டுக்குள் இறங்கும்போது மீண்டும் மாணவர்களின் கால்கள் வேகமெடுத்தன பாரி அவர்களின் செயல்களை உன்னிப்பாக கவனித்தபடி வந்தான் தேக்கன் நடத்தும் இந்த சோதனை ஓட்டம் மாணவர்களுக்கானதாக மட்டும் தெரியவில்லை சேரர்கள் எந்நேரமும் போர் தொடுக்கும் வாய்ப்புள்ள இந்த வேளையில் எனக்கு வரும் செய்தியை விழிப்போடு கேட்டு நான் எப்படி முடிவெடுக்கிறேன் என என்னையும் சோதிக்கிறாரா ஆசானின் மனதில் என்னதான் இருக்கிறது என பாரி குழம்பினான் பாரி சிறுவனாக இருந்து காடறிய செல்லும்போது தேக்கனாக இருந்தது இவரேதான் பகரியை வேட்டையாடி முதன்முறையாக தேக்கனாகி மாணவர்களை அழைத்து சென்றது அப்போதுதான் ஒரே காலத்தில் தேக்கன் மூலம் மாணவர்களும் மாணவர்கள் மூலம் ஆசானாக தேக்கனும் பயிற்சி பெற்றனர் ஆசானுக்கே முதன்முறையாக இருந்ததால் பயிற்சி லகுதன்மையற்று மிக கடுமையாக இருந்தது அந்த ஆழ்மன பதிவே இப்போதும் பாரியை அவ்வாறு சிந்திக்க வைத்தது தேவாங்கு தன் கால்களால் பற்றி நிற்பதற்கு ஏற்ப கூடை முழுவதும் குறுக்கு குச்சிகள் செருகப்பட்டிருந்தன சிற்றுருளைப் போல நீள்வடிவு கொண்ட ஒரு கூடையில் பத்திலிருந்து இருபது தேவாங்குகள் வரை இருந்தன அவற்றில் ஒன்றின் மேல் ஒன்று அமைக்கி நசுங்கிவிடாதபடிக்கு குறுக்கு குச்சியை கொடுத்து அந்த கூடை பின்னப்பட்டிருந்தது எவ்வளவு வேகமாக ஓடினாலும் எந்த புதருக்குள் நுழைந்தாலும் தேவவாக்கு விலங்கு எந்த சேதாரமும் ஆகாதபடி அதை வடிவமைத்திருந்தனர் இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவன் காளம்பன் இவன் பரம்பு மலையை பார்த்ததில்லை ஆனால் பலரும் சொன்ன குறிப்புகளை கொண்டு இந்த திட்டத்தை வடிவமைத்தான் மொத்தம் முப்பது பேர் வந்துள்ளனர் காரமலையின் முகட்டில் பத்து பேர் நின்று கொண்டனர் நடுமலையின் முகட்டில் எட்டு பேர் நிற்கின்றனர் ஆதிமலையின் முகட்டில் ஏழு பேர் நின்று கொண்டனர் ஐவர் மட்டும் கொற்றவை புதர் நோக்கி உள்ளே நுழைந்தனர் வரும்போது யார் கண்ணிலும் பட்டுவிடாமல் படு வேகமாக வந்துவிட முடியும் என அவர்கள் உறுதியாக நம்பினர் ஆனால் தேவாங்கை பிடிக்கும்போது காவல் வீரர்கள் பார்த்துவிட்டால் தப்பிச் செல்லுதல் எளிதல்ல பரம்பு நாட்டு வீரர்களின் ஆற்றல் இணையற்றது எனவே ஆங்காங்கே தக்கவைக்க பட்டுள்ள வீரர்களிடம் கூடையை கைமாற்றி எப்படியாவது பரம்பு மலையை விட்டு கீழிறக்க வேண்டும் என்பதுதான் திட்டம் அவர்கள் எதிர்பார்த்ததைப் போலவே கொற்றவையின் கூத்துக்களத்துக்கு வந்தடைந்தது வரை யார் கண்ணிலும் படவில்லை அங்கே காவல் வீரர்கள் இல்லாதது அவர்களின் வேலையை மேலும் எளிதாக்கியது தேவாங்கை பிடிக்க மூங்கில் குச்சியை வெட்டி முனையில் தோற்பை போன்ற சுருக்கு துணியை செருகினர் நீல் குச்சிகளை கொண்டு மிக விரைவாக அவற்றை பிடித்தனர் ஆனால் எதிர்பாராத விதமாக சிறுவர்களை அழைத்து கொண்டு கிழவன் ஒருவன் வந்து நின்றதை அவர்களின் கூட்டத்தில் ஒருவன் பார்த்தான் சிறிது நேரத்தில் அந்த சிறுவர்கள் கூட்டம் போய்விட்டது பிறகு எப்படி மீண்டும் வந்து கடவின் பின்னாலிருந்து தாக்குதல் தொடுத்தார்கள் என்பதுதான் காளம்பனுக்கு புரியவில்லை அவன்தான் முன்னால் ஓடிக்கொண்டிருந்தான் தங்களை எப்படி இவர்கள் கண்டறிந்தார்கள் என சிந்தித்தபடியே அவன் ஓடினான் இருளுக்குள் எளிதில் நுழைய முடியாத அடர் காட்டுக்குள் அவர்கள் நுழைந்து விட்டதால் விரைவாக முன்னகர முடியவில்லை கூடையை சுமந்து சென்ற ஒருவன் மெல்ல முனகத் தொடங்கினான் என்னால் முடியவில்லை சத்தம் மட்டும் வெளிவந்தது மற்ற நால்வரும் ஓடுவதை நிறுத்தி அவன் அருகில் வந்தனர் அவன் தளர்ந்தான் என்ன ஆனது என்று மற்றவர்கள் விசாரிக்க கடவின் மறைவிலிருந்து தாக்கியவனின் அடி நரம்புகளை ஏதோ செய்துவிட்டது என்னால் கால்களை முன்னகர்த்த முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டே மண்டியிட்டான் காலம்பன் அவனை தாங்கி பிடித்தான் மற்றவர்கள் அவன் முதுகிலிருந்த கூடையை கழற்றினார்கள் நாங்கள் தோள்களில் தாங்களாக உன்னை தூக்கிக் கொண்டு போய்விடுகிறோம் மனம் தளராதே என்றனர் இருவர் அவனின் கைகளை தங்களின் தோள்களின் மேல் போட்டபடி அவன் நடந்து வர உதவி செய்தனர் பொழுது விடிந்து கொண்டிருந்தது கதிரவன் கண்ணில் படவில்லை ஆனால் காடு முழுவதும் ஒளி ஊடுருவிக் கொண்டிருந்தது தேக்கன் அடற்காட்டுக்குள் போகாமல் வேறு பாதையை தேர்ந்தெடுத்து போனான் அது சற்று அதிக தொலைவுதான் ஆனால் அடற்காட்டை கடப்பதற்கான நேரத்தில் பாதி நேரமே ஆகும் மாணவர்கள் களைத்து போயினர் ஆனாலும் நாம் சென்று விடலாம் என்ற நம்பிக்கையோடு போய்கொண்டிருந்தனர் சரியான நேரத்துக்குள் பாரி வந்து சேர்ந்தால் மீதமுள்ள நால்வரையும் எலிவால் முகட்டிலேயே வெட்டி சாய்க்கலாம் என்ற வெறி ஏறிக்கொண்டிருந்தது மாணவர்கள் என்ன சொல்லி பாரியை அழைப்பார்கள் அங்கு கேட்கப்படும் கேள்விகளுக்கு இவர்கள் கசப்பை விழுங்கி பதில் சொல்லியிருப்பார்களா என்ன சொல்ல வேண்டும் என்பதை நாம் சொல்லி அனுப்பியிருக்கலாமோ என தோன்றியது இந்த எண்ணங்களோடு ஓடிக்கொண்டிருந்த தேக்கனுக்கு சிற்றாற்றின் வலது கரையில் சுண்டாம்பூனை ஒன்று இருப்பதாக இரு நாட்களுக்கு முன் வீரன் ஒருவன் சொன்னது சட்டென நினைவுக்கு வந்தது நாம் அதை இவர்களிடம் சொல்லாமல் அனுப்பிவிட்டோமே ஏதும் நேர்ந்திருக்குமா என்று எண்ணிய கணத்தில் பதற்றம் கூடியது மாணவர்கள் பாரியுடன் சிற்றாற்றை கடந்தனர் நேற்று மாலை ஓடத் தொடங்கிய அவர்கள் இன்னும் நின்றபாடில்லை தேக்கன் சொல்லி அனுப்பிய சொல் அவர்களை நிற்க விடாமல் துரத்தியது மாணவர்களின் ஓட்டத்துக்கு ஈடுகொடுத்தபடி சற்றே பெருநடை நடந்து வந்தான் பாரி ஒவ்வொருவனின் நடையையும் வேகத்தையும் கவனித்தான் முடிநாகனின் பாதம் முழுவதும் மண்ணை அப்பி எழுந்தது இளவனின் கால்விரல்கள் விரிவு கொள்ளாமல் இருந்தன உளியன் தேவைக்கு அதிகமான உயரத்துக்கு காலை தூக்குகிறான் ஆயனின் நடத்தைதான் ஒப்பீட்டளவில் சரியாக இருந்தது அதனால் மற்றவர்களை விட அவனால் வேகமாக போக முடிந்தது கால்களில் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் வேறுபாடுகளை சொன்ன பாரி காட்டு விலங்குகள் ஒவ்வொன்றின் நடையைப் பற்றியும் கால் அமைப்பை பற்றியும் விளக்கத் தொடங்கினான் அவற்றின் வேகத்துக்கும் பாதத்தை அவை பயன்படுத்தும் உத்திக்கும் உள்ள உறவை அவன் விளக்கி சொல்லும்போது போது மாணவர்கள் சற்றே எரிச்சலோடு அதை கேட்டு நடந்தனர் எவ்வளவு முறை சொற்களாலும் சைகையாலும் சொல்லியும் பாரியை தேக்கனை நோக்கி விரைவாக ஓடிவிட முடியவில்லை களைத்து போன தங்களின் ஓட்டத்துக்கு கொடுத்தே வருகிறான் என்ற கோபம் எல்லோருக்கும் இருந்தது என்ன செய்வது என தெரியவில்லை இந்நிலையில்தான் பாரியின் கண்களுக்கு அந்த சுருள் வாழ் தெரிந்தது தலை சாய்த்து உற்று பார்த்தான் புற்களுக்குள்ளே தடித்த செங்காவினர சுருள் தனித்து தெரிந்தது அவனின் ஐயம் உறுதியானது அவனை அறியாமலேயே கால்கள் நின்றன சின்னதாக ஒளி எழுப்பி மாணவர்களை நிற்கச் சொன்னான் யாரும் அதை காதில் வாங்கி கொள்ளவில்லை தளர்ந்தபடி நடந்தனர் சற்றே சத்தமாக சொன்னான் அங்கே நிற்பது சுண்டாம் பூனை அப்படியே நில்லுங்கள் சுண்டாப்பூனையின் வால் மேல்நோக்கி சுருண்டுதான் இருக்கும் ஒருபோதும் கீழே தொங்காது அதன் பற்கள் பன்றியின் பற்களைப் போன்றது கடவாயில் இருந்து உதடு பிளந்து மேல் நீண்டிருக்கும் மனிதனை அது கடிக்க வேண்டாம் உரசினாலே போதும் கொண்டு சீவி பூனதைப் போல் ஆகிவிடும் அது நீளத்திலும் உயரத்திலும் புளியை விட சற்றே குறைவு ஆனால் வேகமும் தாக்கும் திறனும் புலியை விட அதிகம் சுண்டா பூனையை கண்டால் புலி ஒதுங்கி போகும் என்பார்கள் மனிதர்கள் இதை பார்த்துவிட்டால் அப்படியே நின்றுவிட வேண்டும் அது சில நேரம் பக்கத்தில் வந்து முகர்ந்து பார்த்துவிட்டு போகும் சில நேரம் தொலைவில் இருந்தபடியே போய்விடும் ஆனால் அதை பார்த்த பிறகு ஓடத் தொடங்கினால் அவ்வளவுதான் அதன் வேட்டையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது இந்த காட்டில் அதற்கு இணையாக ஓடும் இன்னொரு உயிரினம் கிடையாது அதை பார்த்த கணம் அப்படியே நின்றான் பாரி மாணவர்கள் நிற்காமல் நடந்தனர் தொலைவில் செடிகளுக்கு இடையில் தெரியும் சுருள்வாளை அவர்கள் பெரிதாக கருதவில்லை பாரிக்கு சின்னதாக பதற்றம் வரத் தொடங்கியது நில்லுங்கள் என்று மீண்டும் மெல்ல கத்தினான் முடிநாகனுக்கு தேக்கன் சொன்னதுதான் நினைவுக்கு வந்தது உன் பின்னால் ஈன்ற புலி துரத்துகிறது என நினைத்துக்கொண்டு ஓடு என்ற வார்த்தைகள் எதிரொலித்தபடி இருந்தன எதையோ விளக்குவதற்காக நிற்க சொல்கிறான் பாரி என்று நினைத்தபடி எரிச்சலில் சற்றே வேகத்தை அதிகப்படுத்தினான் முடிநாகன் என்ன செய்கிறாய் நீ என்று பாரி குரல் உயர்த்தி கத்தியபோது மற்றவர்களும் முடிநாகனைத் தொடர்ந்து ஓடத் தொடங்கினர் கனநேரத்தில் ஏதேதோ நடப்பது போல் ஆனது ஈட்டியை இறுக பிடித்தான் பாரி அது நமக்கு அருகில் வந்தால் மாய்த்து விடலாம் முன்னால் போகிறவனை ஓர் அடி அடித்துவிட்டு பாய்ந்து ஓடினால் போதும் முதுகு கறி எதுவும் மிஞ்சாது ஏன் இவர்கள் நாம் சொல்வதை கேட்க மறுக்கின்றனர் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும்போது மாணவர்களின் எண்ணம் வேறொன்றாக இருந்தது பதறி ஓட வேண்டிய நேரத்தில் நிற்கச் சொல்லி கத்தும் பாரியின் சொல்லை மறுப்பதன் மூலம் தங்களின் கோபத்தை வெளிக்காட்டினர் அது இவர்களை நோக்கி வரத் தொடங்கியது நாம் எவ்வளவு போராடினாலும் அதனுடைய ஓர் அடி எவன் மீதாவது பட்டால் போதும் அவன் சாவதை தவிர வேறு வழியில்லை என பாரியை பதற்றம் சூழ்ந்தது கன நேரத்தில் பாய்ந்து முன்னால் போன பாரி முடிநாகனின் கழுத்தை பிடித்து இழுத்து விட்டான் அவன் பின்னால் சாய்ந்த வேகத்தில் மற்ற நான்கு மாணவர்களும் மிரண்டு நின்றனர் விரல்களை ஓங்கியபடி அமைதியாய் நில்லுங்கள் என்றான் பாரி அவர்கள் அப்படியே நின்றனர் சுண்டா பூனையும் சிறிது நேரம் தொலைவில் இருந்தபடியே பார்த்தது பின்னர் வேறு பக்கம் சென்று மறைந்தது அது போனதை உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகு சொல்லத் தொடங்கினான் பாரி சுண்டா பூனையை பற்றி கேள்விப்பட்டிராத அவர்களுக்கு அதன் தன்மையை விளக்கினான் அவர்கள் அதை கவனித்தது போல தெரியவில்லை அவர்களின் கவனம் முழுவதும் ஆசானிடம் இருந்தது பாரியின் மனதில் சின்னதாக வருத்தம் எழுந்தது மாணவர்களை இழுத்து நிறுத்த வேண்டியதாகி விட்டதே என நினைத்துக்கொண்டே அவர்களோடு சேர்ந்து பேசியபடி ஓடினான் ஒரு பாறையின் வளைவில் கடந்ததும் எதிரில் குத்துக்கோரைகள் முளைத்து கிடந்தது அதில் மிதித்து நடக்கக்கூடாது அதன் முனைகள் கால்விரல்களில் இடைவெளிகளில் எளிதில் அறுத்துவிடும் என்று சொல்லியபடி சற்று விலகி ஓட வழிகாட்டினான் சிறிது தொலைவில் சங்கஞ்செடி பெரும் போல் கிடந்தது அதில் மிதித்து நடந்தால் இலையில் உள்ள பால் நம்மீது பட்டவுடன் அரிக்கத் தொடங்கும் என்ன ஆனாலும் பாரி நம்மை காப்பாற்றுவான் என்று அவர்களுக்கு தெரியும் எனவே அவர்களின் கால்கள் பதற்றமின்றி பறக்க முயன்று கொண்டிருந்தன முன்னால் ஓடிக்கொண்டிருந்த முடிநாகன் மனதில் எண்ணிக்கொண்டான் தேக்கனின் சொல்லை காப்பாற்றுகிறேன் பாரியையும் சேர்த்து வழிநடத்துகிறேன் நன்றி